Kalpana, ஏமா வெளியே நிக்கிற? வீட்டுக்குள்ள வந்து உட்காருமா. எவ்வளோ நேரம் தான் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிறதுமா?
அடடா கல்பனா,
ஏய் முத்து, நல்லா இருக்கியாடா?
எப்போ வந்த ஊருக்கு? கல்யாணம் ஆனதும் என்னன்னா மறந்துட்ட பாத்தியா?
ஏய் அப்படிலாம் இல்லடா, என்னடா இப்படிலாம் பேசுற?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஃபோனாவது பண்ணிருப்பியா?
டேய் உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலல்ல, நீ அப்படிதான் பேசுவ.
கல்யாணம் ஆனா என்ன போ?
கல்யாணம் ஆன மாதிரி உன் ஒய்ஃபை பக்கத்தில் வச்சுக்கிட்டு என்கிட்ட கால் பண்ணி பேசு.
அதுக்கு என்ன, பேசிட்டா போச்சு.
சரி சரி, உனக்கு எப்படா கல்யாணம்?
ஒரு நல்ல பொண்ணா இருந்தா சொல்லலாம், நாளைக்கு கல்யாணம் பண்ணிப்போம்.
காய்கறி கடைக்கு போய் 1 கிலோ தக்காளி என்ன விலைன்னு கேட்குற மாதிரில கேட்குற.
தக்காளி ரேட்டை கேட்கறதுக்கு ஏன் கடைக்கு போகணும்? அதை செல்லே பார்த்துக்கலாமே.
எப்பா சாமி, உன்கிட்டலாம் பேசி என்னால் மீள முடியாது. என்ன சிரிச்சியாக்கும்?
ஆமா
ஏண்டா இந்த சிரிப்பை இன்னுமா அப்படி சிரிச்சிட்டு இருக்க நீ?
ஆமா, ஏன் சிரிப்புக்கு என்ன?
நீ சொல்லிதான் தெரியுது இதெல்லாம் ஒரு சிரிப்புன்னு.
நான் சிரிப்பு பார்த்து உனக்கு பொறாம.
ஆமாப்பா, ரொம்ப பொறாம.
அப்புறம் என்ன வாட்டி சிரிச்சு காட்டவா?
எப்பா சாமி, ஆளை விடுடா, சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறு வலிக்க போகுது.
நான் சிரிச்சா உனக்கு ஏன் வயிறு வலிக்குது?
ஏண்டா முத்து, இந்த 5ஆம் கிளாஸ் படிக்கும் போது எப்படி பேசினே இன்னும் அதே மாதிரி பேசிட்டு இருக்க.
மாற்றம் ஒன்றே மாறாதது. நான் சிரிப்பு எனக்கு பிடிச்சிருக்கா, அதனால மெயின்டைன் பண்ணிட்டு வரேன்.
நல்லா மெயின்டைன் பண்றடா.
சரி சரி, உங்க வீட்டுக்காரங்க கண்ணிலேயே காமிக்க மாட்டாள. ஒரு மனுஷன் 6 மாசமா ஒழிச்சு வைப்ப,
உன்கிட்ட பேசுனா டைம் ஓடுறதே தெரியாது.
அது எந்த பக்கம் ஓடுது? சொல்லி நிறுத்தி வச்சிருவோம்.
எப்பா சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குதுப்பா, கொஞ்சம் தயவு செய்து நிறுத்துறியா?
சரி, எனக்கு வந்து வேலைக்கு டைம் ஆச்சு.
டேய் என்னடா சொல்ற, வேலைக்கு போறியா?
அப்புறம் என்ன பார்த்தா வெட்டி பையன் மாதிரியா இருக்கு.
உன்னை பார்த்தா வெட்டி பையன் மாதிரி தெரியல, இருந்தாலும் உன்னை நம்பி யாரா வேலை கொடுத்தது?
ஏன் வெட்டி பையன் இந்த வேலை கொடுக்க கூடாதா?
ஏன்பா வேலைக்கு போற நீ இவகிட்ட பேசிட்டு இருக்க, உனக்கு இன்னும் அப்ப நேரம் ஆகல?
அவளே 6 மாசம் கழிச்சு தான் வந்திருக்கா பெருமா. ஒரு நாள் தானே லேட்டாக போனா எதுவும் சொல்ல மாட்டாங்க.
கல்பனா, வேலைக்கு போற பிள்ளை நிறுத்தி வச்சுட்டு இப்படி பேசிட்டு இருக்கே.
இனிமே பேசிட்டு இருந்தா பெருமாள் தூக்கிட்டு போய் என்ன ஆஃபீஸில் விட்டுருவாங்க.
அம்மா சொல்ற மாதிரி உனக்கு வேற ஆஃபீஸ் போற லேட் ஆகுதுல்ல, சரி நீ கிளம்பு.
சரி கல்பனா, ஈவினிங் பார்ப்போம். போயிட்டு வரேன் பெருமா, போயிட்டு வரேன் கல்பனா.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
ம்.
முத்து அப்படியே இருக்காங்களாம்மா?
ம் ஆமாம்மா.
அவன்கிட்ட பேசிட்டு இருந்தா டைம் போறதே தெரியாதும்மா. நல்ல பையன்.
ம் ஆமாம்மா, ரொம்ப நல்ல பிள்ளை.
ஏய் வெண்ணிலா.
ஏ கல்பனா, எப்போ ஊருக்கு வந்த?
வெண்ணிலா, நான் நேற்று ஈவினிங் தாண்டி வந்தேன். நானே உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட.
நீ வந்திருக்கேன்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் போய் உன்னை பார்க்க வந்தேன்.
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா வெண்ணிலா?
ம் எல்லாம் நல்லா இருக்காங்களே. உன் புருஷன் வீட்டுல எல்லாம் நல்லா பாத்துக்கிறாங்களா? முக்கியமா உன் சண்டைக்காரி மாமியா பாத்துக்கிறாளா ஒழுங்கா?
அதான் நீயே சொல்லிட்டியே சண்டைக்காரி மாமியான்னு, அப்புறம் எப்படி பார்த்துப்பாங்க?
சரி சரி, மாமியாரோட வீட்டுக்காரர் நல்லா பாத்துக்கிறாரா?
ம் நல்லா பார்த்துக்கிறாங்க வெண்ணிலா.
6 மாசமா ஊருக்குள்ள தலையவே காட்டலையே.
மாமியாருக்கு உடம்புக்கு முடியாம போயிட்டு வெண்ணிலா, அதான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டேன்.
உன் மாமியார் உடம்புக்கு முடியல, உன் கல்யாணத்துக்கு எல்லாரையும் தெறிக்க விட்டுச்சு. அதை பார்த்து நம்ம ஊருக்காரங்களாம் மறந்து விட்டாங்க.
சரிடி, அதை விடு.
உன்னோட மாமியார் சொன்னா உனக்கு கோவம் வருதா?
மாமியாரை பத்தி திட்டுனது எனக்கேண்டி கோவம் வருது?
அப்புறம் ஏன் இப்படி பேசுற?
அடியே, என்ன பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது, என்னை பத்தி கேப்பியா? ஓ, அவங்கள பத்தி கேட்டுட்டு இருக்க.
அவங்கள ஃபர்ஸ்ட் விசாரிச்சுட்டு உங்களை அப்புறம் விசாரிக்கலான்னு பார்த்தனே.
என்ன உங்களை எங்களைன்னு மரியாதை ஒரு ஸ்பூன் அதிகமா இருக்கு.
ஏ வாய் தவறு வந்துச்சுடி அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காத, நான் இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பேனே. அப்படியே அது ரைமிங்கா வந்துட்டு இருக்கே.
சரிடி, எவ்வளவு நேரம் தான் நின்றுட்டு பேசிட்டு இருப்ப, வீட்டுக்குள்ள வாடி.
அர்ஜென்ட்டா கடைக்கு போயிட்டு இருக்கேன், அப்புறம் வந்து உன்கிட்ட பேசுறேன்.
அடியே, கடைக்கு போறவளாடி நீ, வயல நின்னுதான் என்ன பார்த்து பேசிட்டு இருக்க.
உன்னை பார்க்க வரேன்னு எங்க அம்மா கிட்ட சொன்னேன். பக்கத்துல தானே கடை இருக்கு, அதான் கடைக்கு போய் பொருளை வேண்டாம் சொன்னாங்க. குடுகுடுன்னு கடைக்கு ஓடி போய் ரெண்டே பொருள் தான் வாங்கிட்டு குடுகுடுன்னு ஓடாந்துடுறேன். ஓகே தானே?
சரிடி, போய் பொருளை வாங்கிட்டு வா சீக்கிரம். ஆள் வளர்ந்தாலும் இன்னும் உன் குறும்புத்தனமும் குழந்தைத்தனமும் உன்கிட்ட அப்படியே இருக்கு வெண்ணிலா.
ஆனா கூடயே வாழ்ந்ததுக்கே அதெல்லாம் மாறவே மாட்டாது.
சரி சரி, கடைக்கு போயிட்டு வாடி. ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவளை கல்யாணம் கட்டிக்கிட்டு போறோம், ரொம்ப கொடுத்து வச்சவன். குஞ்சு பண்ணி எப்படி இருக்கு?
ஊரே இந்த பேரை மறந்துருச்சு, நீ என்ன மறக்கல?
டேய், அதுதானே உன் பேரு?
அது ஒண்ணு என் பேர் இல்லையே, நீங்க தானே வச்சீங்க அந்த பேரை. ஊரே மறந்துருச்சா, இங்க ஒரு ஆளை மறக்கலையா?
ஏண்டா 23 வருஷமா அந்த பேரை சொல்லி தானே உன்னை கூப்பிட்டுட்டு இருந்தேன், இப்ப சட்டுன்னு வேற ஏதோ பேர் சொல்லி கூப்பிட சொல்றியா நீ?
அப்ப நான் வளரல, இப்ப நான் வளர்ந்து பெரிய மனுஷன் ஆயிட்டல, அதனால நீ என்ன அந்த பேரை வச்சு கூப்பிடக்கூடாது.
ஓ, பெரிய மனுஷன் ஆயிட்டீங்களோ?
ஆமா, என்ன பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தெரியலையா?
சரிங்க பெரிய மனுஷா, புள்ள ஏதோ தெரியாம பேசிட்டா கொஞ்சம் மன்னிக்கலாம்ல.
சின்ன புள்ளையில நான் உங்களோட குள்ளவா கிடந்தேன், அதனால அந்த பேரை வச்சு கூப்பிட்டீங்க. நான் உங்களோட இப்ப உயரமா வாழ்ந்துட்டேன்.
சொல்லுங்க பெரியவரே, அதுக்கு நாங்க என்ன செய்யணும்?
ஒன்னும் பண்ண வேணாம்.
அம்மா, இவன் என்ன ஆங்கிரி பேர்ட் மாதிரி மாறிட்டா? அம்மா, எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்களா? பாக்குறத பாரு. சரி விடுமா, நீ எதுக்கு வருத்தப்படுற? வருத்தெல்லாம் படலாமா, எல்லாரும் ஒரே மாதிரியா இருப்பாங்க. சரி வாமா. ம் சரிங்கம்மா. இந்த வெண்ணிலா கடைக்கு போறேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணோம். அங்க யார்கிட்டயாச்சும் கதையை பேசிட்டு இருப்பா, வந்தானே வீட்டுக்கு வருவா. நீ வாமா. ம் சரிங்கம்மா.